என் உயிரிலும் மேலான அன்பு உடன்பிறப்புகளுக்கு வணக்கம். இப்போ நாங்கள் மாவிட்டபுரம் கந்தசுவாமி கோயிலில் இருந்து கீரிமலை வீதியினூடாக பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். வாங்க, உங்களுக்கு ஒரு காணி ஒன்றை தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். காணி வேண்ட வேண்டும் என்று கனவுடன் இருப்பவர்களும் முதலீடு செய்ய வேண்டும் என்கின்ற முயற்சியுடன் இருப்பவர்களும் இந்த காணொலியை பாருங்கள். சரி, ஓகே. கீரிமலை வீதியில இருந்து ஒரு கிலோமீட்டர் நான் உள்ளுக்குள்ள பயணம் செய்து கொண்டிருக்கிற பொழுது வலி வடக்கு பிரதேச சபைக்கு செல்லுகின்ற வீதி தான் இது. இந்த காணிக்குள்ள ஒரு பாடசாலை வர போகுது. இதில் திரும்பினா முப்பத்தி ஐந்து பரப்பு காணி. இதில் இருந்து இந்த இந்த தொடக்கத்தில் இருந்து நான்காவது காணி முப்பத்தி ஐந்து பரப்பு காணி விற்கிறதுக்கு இருக்குது. பாருங்கோ. ரைட், இதில் இருந்து அருகில தான் கேகேஎஸ் இருக்குது, ஹாபர். அது மட்டும் இல்லாமல் சீமெண்ட் ஃபேக்ட்ரியும் இதில் இருந்து அருகில தான் இருக்குது. நல்ல தண்ணி வசதி இருக்குது. உப்பு உபர் அப்படி எல்லாம் இல்லை, நல்ல தண்ணி நல்ல தண்ணி வசதி இருக்கிற இடம். பயிர்றதுக்கு உகந்த தரை, நல்ல செம்மண். சரியோ, பன்னிரெண்டு பனை மரங்கள் இருக்குது இதுக்குள்ள. இந்த காணிக்குள்ளே பன்னிரெண்டு பனை மரங்கள் இருக்குது. நான் என்னத்துக்காக இதை உங்களுக்கு காட்டுறேன்னா, இப்போ நிறைய முதலீடுகள் இலங்கையை நோக்கி வந்து கொண்டிருக்குது. குறிப்பாக புலம்பெயர் தமிழர்கள் ஏராளமான முதலீடுகளை செய்கிறார்கள். இது ஒரு பண்ணை போடுறதுக்கு ஒரு நல்ல ஒரு இடமா இருக்கும். இந்த முப்பத்தி ஐந்து பரப்புன்றபடியால் நல்ல ஒரு பெரிய விசாலமான இடம் பாருங்க. இந்த பெரிய இடம், இந்த பனைமரம் இருக்கிறது தான் எல்லை. இந்த பனைமரம் இருக்குதல்லோ, அதுதான் இந்த காணின்ற எல்லை. ஸோ இந்த இங்கால சைடில் பாருங்க, அந்த நீல கலரில் தெரியுது, அது வரைக்கும் இல்லை. முப்பத்தி ஐந்து பரப்பு வேணுமெண்டா முதலீடு செய்ய வேணும். இல்லது நான் ஒரு பெரிய ஒரு ஒரு ஹோட்டல் ஒன்று கட்ட போகிறேன், இல்லது நான் வீடு கட்ட போகிறேன், இல்லது நான் பயிர் செய்ய போகிறேன், இல்லது நான் பண்ணை செய்ய போகிறேன், இல்லது வேண்டி வச்சிருக்க போகிறேன், கொஞ்சம் விலை ஏறும், ஏறின உடனே டெவலப்பாக ஏறின கையோட விற்க போகிறேன் அப்படி என்றாக எனக்கு திரையில் தோன்றுகிற தொலைபேசி இலக்கத்துக்கு கோல் அடியுங்க. நான் கட்டாயமாக உங்களுக்கு இதுக்கு ஏற்ற மாதிரி நான் உங்களுக்கு செய்திடுறேன். என்ன விடயமெண்டா, ஒரு பரப்பு இருபத்தி இரண்டு லட்சம் ரூபா அப்படின்றே வேறு சொல்லிடுறேன். இதிலிருந்து பார்க்க தெரியும் உங்களுக்கு, அதில் சீமெண்ட் ஃபேக்ட்ரி தெரியுது. இந்த மண்ணை பாருங்க, மண் தெரியுது. கொஞ்சம் ஒரு ஒரு கொஞ்சம் இதில் ம கடைசியாக பெய்த மழைக்கு கொஞ்சம் புல்லுகள் வளர்ந்துருக்குதான். ஒருக்கா துப்புராக்கி விட சரி, சும்மா வேறு லெவல் நிலம் நான் பார்த்தேன்னா பாருங்க. பன்னிரெண்டு பனை மரம் இருக்குது. ஒட்டு பரப்பு இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபா சொல்லினோம். முப்பத்தி ஐந்து பரப்பு காணி இதுக்குள்ளே இருக்குது. உறுதியோட அதே மாதிரி சேவியர் பிளானோட எல்லா டாக்குமெண்ட்ஸும் பக்காவாக இருக்குது. ஸோ எனக்கு வேணுமென்றார்கள் திரையில் தோன்றுகிற தொலைபேசி இலக்கத்துக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கோ. நிச்சயமாக நல்ல ஒரு முதலீடாக இருக்கும் என்று நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.